அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றி வழிபாடு நடந்தது. அந்த நேரத்துக்கு நாம் திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு, விசேஷமானது. எல்லாராலையும் அந்த நேரத்துக்கு போக முடியாது. போக முடியாதவங்க வீட்டிலையே அண்ணாமலையாரை நினச்சிட்டு நம்ம டிவியில் பார்ப்போம் இல்லைங்களா தீபம் ஏற்றுறதை, அதை பார்த்து அண்ணாமலையாரை நினச்சி நாம் வழிபாடு வீட்டிலேயே செய்தோம்னாலே அண்ணாமலையாரின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஆனால் வாழ்வில் ஒரு முறையாவது திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை தரிசனம் செய்யணும் நிச்சயமாக. நிறைய பேர் அங்கேயே பக்கத்துலேயே தான் இருப்பாங்க, கொஞ்சம் தூரத்தில் ஒரு 4 கிலோமீட்டர், ஆனால் போயிருக்க மாட்டாங்க. ஆனால் எங்கோ ஒரு தூரத்தில் இருந்து வந்து தங்கி திருவண்ணாமலையில் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்து போகிறவங்க நிறைய பேர். வாழ்க்கையில் ஒரு முறையாவது திருவண்ணாமலை சென்று முடிஞ்சால் பௌர்ணமி அன்னைக்கு சென்று கிரிவலம் செய்யலாம். முடியாதவங்க என்னைக்காவது ஒரு நாள் திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை வழிபட்டு விட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு முடியுதோ அத்தனை பேருக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை பண்ணிவிட்டு வாங்க. முடிஞ்சால் வருஷத்துக்கு ஒரு முறை போங்க, இல்லை வாழ்க்கையில் ஒரு முறையாவது அண்ணாமலையாரை தரிசனம் செய்து விட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் எப்பவும் போல் அண்ணாமலையாரை நினச்சி தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதும், அண்ணாமலையாரின் அருள் அனைவருக்குமே முழுமையாக கிடைக்கும். வாழ்க்கையில் எல்லாருக்குமே எல்லாமே எளிதில் நடக்காது இல்லையா? ஆனால் அண்ணாமலையாரை தரிசனம் செய்தோன்னா நமக்கு எல்லா செயல்களும் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்பது.